தேங்காய் விலைக்கான காரணம் உண்மையில் என்ன? உண்மையை நன்றாக உற்று நோக்கினீர்களானால் இலங்கை முழுவதுமான தேங்காய் உற்பத்தி செய்யப்படும் அம்பாந்தோட்டை, குருநாகல போன்ற பிரபல்யமான இடங்களில் கூட தேங்காயின் உற்பத்தி வீழ்ச்சி அடைந்திருப்பது உண்மை. அவ்வாறே தேங்காய் நேரடியாக எண்ணெய்க்கும் வெளிநாட்டு ஏற்றுமதிக்குமாக மிக கூடிய அளவில் இந்த ஆண்டில் வெளிச்சென்றிருக்கின் என்பதும் உண்மை. அதேவேளை நோய் தாக்கம், வெண்ணீ தாக்கம் வெண் ஈ தாக்கம் போன்றவை இங்கே இந்த விலையேற்றத்திற்கு இன்னும் ஒரு காரணம். மழை பொதுவாகவே மாரி காலத்தை அண்மித்த காலங்களிலிருந்து ஜனவரி மாதம் வரை தேங்காய் விலை கூடியே இருக்கும் என்பதுதான் உண்மை.